शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। சரவண பவனா சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர்வேலோ பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனாம் கையில் வேலாலனை காக்க வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச புறமவள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரரர ரிகண பவ சரி வினபவ சரவண வீரா நமோ நம விபவ சரவண நிர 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 வசர கணப வருக வருக. அசுர குடி கெடுத்த ஐயா வருக. வெண்ணை யாரும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் பொய்யொளி சவ்வும் குதிரை புரியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முக நீயும் தனியொளியொப்பும் குந்தடியான் சிவகுகந்தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் ஈரிரு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுழியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு பின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுமியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககண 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 செகண மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு குண டிகு குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவே முந்து சென்றனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷம் லீலா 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 வினோத உன் திருவடியை உறுதியென்றும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் உயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவே காக்க பொலிவுனை நெற்றியை புனிதவே காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க திரிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க என்னிடம் கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிள முளை மாத்திருவேல் காக்க வடிவேல் இருதோள் பலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆட்கொடி இரண்டும் அயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க பட்ட முகத்தை வடிவேல் காக்க பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழங்கால் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாவிற் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுல நேரம் வடுகவே வந்து வணங்கவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல, வல்ல பூதம் பலாட்சிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் குழக்கடை முடியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னனும் கனபூசை கொள்ளும் காளியோடனைவரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிய ஆனை அடியில் அருட்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீர் முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவை காசும் பணமும் காவுடன் சோறும் போதும் ஜனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அழகு குலைந்திட மாற்றான் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதான் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் விட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தணலெரி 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 தணலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்க ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயங்குசம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் வீக்கிருதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாய் சிலந்தி பத்தும் தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டாய் நில்லாதோட நீ எனக்கருள்வாய் ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னார் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை அழித்த இனிய முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையுறும் செங்கல்வராயா சமரா புரிவாழ் சண்முக தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னால் இருக்க யான் உன்னை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனே பாடினேன் நாடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் குடியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்து பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 மயில்வீரன் வாழ்க வாழ்க.
வாழ்க மலைக்குரு வாழ்க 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 மலைப்புறமவருடன் வாழ்க வாழ்க காரண புவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தான் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன்கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளையன் என்பாய் பிரியமளித்து மைந்தனை நீ மனமகிழ்ந்தருளி தஞ்சாலன் தேவராயன் மகனது ஓங்கிய எல்லாம் வந்து வணங்குவர் நவபோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர் கந்தகை மேலாம் கவசத்தடியே வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கே விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்தகையதனால் இருபத்தேழ்வர் உமர்ந்த புகழித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குறமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை போரரசு மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
ज्वरोन्मादगुल्मादिरोगा महान्तः पिशाचाश्च सर्वे भवद्वक्त्रभूतिं विलोक्य क्षणात्तारकाले
மாயையூற்றன் அகவாழ்வில் வைத்த திருமாத கர்ப்பம் உடலூரி தேசமாதமூற்றி வடிவாய் நிலத்தில் திருமாயளித்த பொருளாகி மகவாகி நூற்றி விழியானத்தில் மலை மேற்குயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நீத்தம் மணிவாயின் மூத்தி தரவேணும் முகமாயமீட்ட குரமாதினுக்கு முளை மேலணைக்க வருநீரா முதுமாமரைக்குள் ஒரு பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதாத யாதனக்குன் அழி காண வைத்த தனி ஏரகத்தில் முருகோனே தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே மடிமீ விளையாடி நீத்தம் மணிவாயின் மூத்தி தரவேணும் தனியேரகத்தின் முருகோனே.
அப்படிதான் அப்படிதான். அப்படி கை வச்சுக்கோ. வேல் வேல் சொல்லு. காவடி எடுத்துக்கிறா பாரு. வேல் வேல். ஆ, அப்படிதான். Very good. கை கூட கண்ணா.
வீட்டுல கொடுத்துட்டுமா, இல்ல இங்கேயே கொடுத்துட்டுமா? இங்கே தானே கொடுத்துருக்குமா, நான் வீட்டுல கொடுத்துட்றேன். ஆ.